இந்த ஒரு சட்னி போதுங்க. ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல வந்து அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. அது என்ன சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து தோலை உரித்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் அந்த வாஷ் பண்ணி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்துட்டு நாலு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வர மிளகா போட்டுட்டேங்க. அதுலேயே லைட்டாக சீரகம் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு கடலை எடுத்திருக்கேன். அதையும் வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வதக்கி வச்ச இந்த வெங்காயத்தை எல்லாம் வந்து அதில் இந்த மிக்சி ஜாரில் போட்டு உப்பை போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் வதக்கின இதுலேயே வந்து எண்ணெய் இருந்துச்சு, அதையும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஊற்றி கடுகு சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் தூளை போட்டு அரைச்சி வச்ச அந்த சட்னியை வந்து அதில் ஊற்றிக்கிட்டேன். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இதை இப்போ ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டு பார்த்து சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் தோசை வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் இந்த சட்னி ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சேன். இந்த சட்னி வந்து எங்கள் பாப்பா தான் எனக்கு சொல்லுச்சு, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் சா தோசை வந்து நிறையா சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க இந்த சட்னி.